இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். ஒரு வார காலம் நடுவிலே சற்று குந்தகம் ஏற்பட்டு விட்டுவிட்டது, அதற்காக வருந்துகிறேன். இப்பொழுது நாம் வாமன அவதாரத்தை என்று ஆரம்பித்தோம். அதிலே பாதி பார்த்திருக்கிறோம். இப்பொழுது அடுத்த பாதியை பார்க்க இருக்கிறோம். அதாவது அவர் வாமன அவதாரத்தை எடுத்தவர் ஸ்ரீ விஷ்ணு பிரான் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவர் உருவத்திலே குள்ள உருவத்திலே இருந்து கையிலே தட்டத்தையும் குடையும் தீர்த்தம் நிறைந்த கமண்டலத்தையும் ஏந்தி கொண்டு தேஜசால் ஜொலித்து கொண்டு நுழைந்த வாமனரைக் கண்டு மகரிஷிகள் எழுந்திருந்து மரியாதை செய்தார்கள். மகாபலி இவரை வரவேற்று ஆசனம் கொடுத்து அமரச் செய்தான். இவருடைய திருப்பாதங்களை தீர்த்தத்தால் அலம்பி பூஜை செய்தான். அந்த தீர்த்தத்தை தன் சிரசால் தரித்து கொண்டான். பிராமணரே, உமக்கு நல்வரவு, உமக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். தங்கள் தவத்தின் சொரூபமாகவே நான் நினைக்கிறேன். தாங்கள் இங்கு எழுந்தருளியதால் எங்கள் முன்னோர்கள் திருப்தி அடைந்தார்கள். எங்கள் வம்சம் பரிசுத்தமாக்கப்பட்டு விட்டது. தங்கள் ஸ்ரீபாத தீர்த்தால் நான் பரிசுத்த ஆனேன். தங்கள் பாதங்கள் பெற்றதால் எனக்கு இந்த பூமியும் பரிசுத்தமானது. தாங்கள் விரும்புவதை கேளுங்கள். கிராமங்கள் வேண்டுமா, யானைகள் வேண்டுமா, குதிரைகள் வேண்டுமா, எது வேண்டுமானு பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அவன் பலி சக்கரவர்த்தி வாமனரிடம் கேட்டான். வாமனர் அவனுடைய வார்த்தைகளை கொண்டாடி, அரசனே, பிரகலாதன் பேரரான உமக்கு வார்த்தைகள் தர்மமாகவும் இனிமையாகவும் வம்சத்துக்கு தக்கதாகவும் உள்ளன. யாசிக்கும் பிராமணனுக்கு கொடுக்க மாட்டேன் என்று மறுக்கின்றவனும் கொடுப்பதாக வாக்களித்து விட்டு பிறகு கொடுக்காமல் போகின்றவனும் உமது வம்சத்தில் இல்லை அல்லவா? என் காலால் 3 காலடி பூமியை நான் யாசிக்கிறேன் என்றார். 3 அடி அவருடைய கால் பட வேண்டும் என்று அதை யாசிப்பதாக கேட்டார். மகாபலி இதை கேட்டு ஆச்சரியப்பட்டான். சிறுவன் அறியாமையால் இப்படி யாசிக்கிறான் என்று, நீ குழந்தை, அறியாமையால் இப்படி கேட்கிறாய். உலகங்களுக்கு சக்கரவர்த்தியான அவன் ஒரு தீவை கேட்டாலும் கொடுக்க வல்லவன் அல்லவா? என்னிடம் 3 அடி நிலத்தை கேட்டவன் அறிவற்றவன் அல்லவா? என்னை யாசித்து பெற்றவர்கள் மீண்டும் யாசிக்க தகாதவர்கள். எனவே வேண்டும் மட்டும் பூமியை கேட்டு பெறுவாயாக என்று சொன்னான். அரசனே, புலனடக்கம் இல்லாதவன் மூலத்துக்கு பொருட்கள் மொத்தம் கிடைத்தாலும் கூட திருப்தி அடைய மாட்டான். 3 அடிகளால் திருப்தி அடையாதவன் ஒரு தீவு கேட்டாலும் கூட இன்றைக்கு 7 சிறந்த தீவுகள் கிடைக்கும் என்று விரும்புவானே தவிர அவன் திருப்தி அடைய மாட்டான். எனக்கு 3 அடி நிலம் போதுமானது, அதை மட்டும் கொடுங்கள் என்று கேட்டார் வாமன பிரம்மச்சாரி. இதை கேட்டு மகாபலி சிரித்தபடியே விருப்பப்படி பெற்றுக்கொள்ளலாம் கூறி தானம் கொடுப்பார் தீர்த்த பாத்திரத்தை எடுத்தார்.
அப்பொழுது சுக்கராச்சாரியார் மகாபலியை பார்த்து, விரோசனன் மகனே, இச்சிறுவன் தேவர்களின் நன்மைக்காக கசியபருக்கும் அதிதிக்கும் பிறந்த சாட்சாத் மகாவிஷ்ணுவையா வரப்போகிற அனர்த்தத்தை தெரிந்து கொள்ளாமல் வாக்களித்துள்ளாய். இதனால் அசுரர்களுக்கு தீமையே ஏற்பட போகிறது. பிரம்மச்சாரி வேடமிட்டு வந்திருக்க இந்த வாமனன் உன்னிடமிருந்து பதவியும் ஐஸ்வர்யத்தையும் லட்சுமியையும் தேஜஸையும் புகழையும் பிடுங்கி இந்திரனுக்கு கொடுப்பான். உலகங்களையே தன் சரீரமாக கொண்ட அந்த வாமனன் 3 அடிகளால் இவ்வுலகங்களை அளக்கப் போகிறான். மூன்றினை எல்லாவற்றையும் விஷ்ணு கொடுத்துட்டு பிறகு எப்படி காலம் தள்ளப் போகிறாய்? பெரிய உடலால் வியாபித்து இந்த விஷ்ணு ஓரடியால் பூமியும் இரண்டாவது அடியால் சொர்க்கத்தையும் அளந்து மூன்றாவது அடிக்கு உன்னிடம் எங்கே இடம் இருக்கிறது? இப்பொழுது வாக்களித்து விட்டால் வாக்குப்படி கொடுக்க முடியாமல் போய்விடும். நரக வாசம் உன்னை கிட்டும் என்று நினைக்கிறேன். ஒரு தானம் செய்தால் பிழைப்பு கெட்டுவிடுமானால் அந்த தானம் புகழத்தக்கதில்லை. ஏனென்றால் உலகத்தில் பிழைப்பு இருப்பவனுக்குத்தான் தானம் தவம் யாகம் மற்ற நற்காரியங்களும் சொல்லப்பட்டன. தான் சம்பாதித்த செல்வத்தை 5 பாகங்களாக்கி தர்மத்துக்கு ஒரு பங்கு, புகழுக்கு ஒரு பங்கு, செல்வம் சம்பாதிக்க ஒரு பங்கு, தான் சுகமாய் வாழ ஒரு பங்கு, உற்றார் உறவினர்களுக்கு ஒரு பங்கு என்று செலவு செய்வன் இகத்திலும் பரத்திலும் சந்தோஷமாக இருப்பான். மகாபலி, ரிக்வேத மந்திரங்களில் சொல்லப்பட்டதை கூறுகிறேன் கேள். யாசித்தவனுக்கு ஆகட்டும் என்று அங்கீகரித்து சொல்லப்பட்டது எதுவோ அது சத்தியம் எனப்படும். யாசகனுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு ஆகட்டும் சரி என்று சொல்பவன் தான் சுகமாய் இருக்க மாட்டான் என்றார். வாமனருக்கு தீர்த்தம் வார்த்து மூவடி கொடுக்க தானம் கொடுக்க வேண்டாம், அதனால் பலிக்கு தாழ்வே ஏற்படும் என்பதை இப்படி விளக்கமாக கூறினார் ஆச்சாரியரான சுக்கிராச்சாரியார். சுக்கிராச்சாரியார் பேச்சை கேட்டு மகாபலி யோசித்தான். தன் நிலைமை புரிந்தது. எது செய்ய வேண்டும் என்று யாசித்து ஒரு முடிவுக்கு வந்தான். பிறகு சுக்கராச்சாரியை பார்த்து, குருதேவரே, அர்த்தம், காமம், புகழ், பிழைப்பு எல்லாவற்றையும் ஒருபோதும் கொடுக்காது எதுவோ அதுவே இல்லறத்தார்கள் கடைபிடிக்க வேண்டிய தர்மம். தாங்கள் கூறியது உண்மைதான். ஆனால் பிரகலாதன் பேரனான நான் கொடுக்கிறேன் என்று வாயால் சொல்லிவிட்டேன். அதை பிறகு எப்படி நிராகரிப்பேன்? பொய் சொல்வதை காட்டிலும் பெரிய பாவம் இல்லை. வஞ்சிப்பதற்காக பொய் சொல்லும் மனிதனை தவிர மற்ற எல்லாவற்றையும் சகித்து கொண்டு தாங்க என்னால் முடியும் என்று பூமிதேவி சொல்லியிருக்கிறார் அல்லவா? நரகத்துக்கு பயப்படுவதற்கு மேல் அதிகமாக பிராமணனை ஏமாற்றுவதற்கு பயப்படுகிறேன். பலிச்சக்கரவர்த்தி கூறுகிறார், நான் வறுமைக்கோ துயரத்துக்கோ பதவி போவதற்கோ ஏன் மரணத்துக்கு கூட பயப்படவில்லை. இவ்வுலகத்தில் ஒருவன் இருக்கிற பணம் முதலெல்லாம் அவன் உயிரோடு இருக்கும் வரைதான். இறந்த பிறகு கட்டாயம் விட்டுவிடப் போகிறது. அப்படி இருக்கும்போது ஏன் உயிரெடுக்கும்போது தானே பிறருக்கு கொடுத்து விடக்கூடாது? பிராமணனுக்கு திருப்தி ஏடும் வண்ணம் அவன் கேட்டு முழுமாய் கொடுக்காவிட்டால் அந்த தானத்தால் பயன் என்ன? சாதாரணமான ஒரு யாசனம் கொடுப்பதால் ஏழ்மை ஏற்பட்டாலே அது மங்களமானதாக. குருதேவரை, தங்களை போற்றவர்கள் யாகத்தால் யாரை ஆராதிக்கிறார்களோ அந்த பகவான் தான் இவர் என்னும்போது பரம பெருமான் இவருக்கு அசுர விரோதியே ஆனாலும் அவர் யாசித்த பூமியை கொடுக்கப் போகிறேன். நான் குற்றமற்றவன். என் விஷயத்தில் தர்ம விரோதமாக இவர் ஏதேனும் செய்தாலும் கூட பிராமண சரீரம் கொண்ட இவரை நான் ஹிம்சிக்க மாட்டேன் என்று கூறினான் மகாபலி. தன் வார்த்தைகளுக்கு மதிப்பில்லாமல் மீறி செயல்பட முடியும் மகாபலியிடம் சீற்றம் கொண்டு, தெரியாதவனாக இருந்து எல்லாம் தெரியும் என்ற அகங்காரத்தோடு என்னை அலட்சியம் செய்து நீ விரைவில் லட்சுமியை இழப்பாய் என்று சபித்தார். அதை கேட்ட பிறகு மனம் சலியாத வாமனருக்கு தானம் கொடுத்தான் மகாபலி. மகாபலி மனைவி வித்யாவலி காலால் அலம்பும் தீர்த்தம் நிரம்பிய தங்க சொம்பை எடுத்தார். அதனால் வாமனுடைய இரு பாதங்களுமே அலம்பி அந்த தீர்த்தத்தை தன் தலையில் தரித்து கொண்டான் மகாபலி. அப்போது வானில் தேவர்கள் நின்று மகாபலியின் செயலை பார்த்து புஷ்பமாரி புரிந்தார்கள். துந்தபி வாத்தியங்கள் ஒலிக்க கந்தர்வர்களும் கிண்ணர்களும் கிம்புருஷர்களும் பாடினார். அப்போது வாமனருடைய உருவம் அற்புதமாக வளர்ந்தது. அந்த வளர்ந்த உருவத்தில் விஷ்ணு மண்ணும் சப்த சமுத்திரங்களும் தேவர் மாண்டவர் முதலானவர்களும் தெரிந்தார்கள். மகாபலி அந்த விஸ்வரூபத்தில் காலடியை ரசாதலம் முதலான உலகங்களையும் கால்களில் பூமியையும் முழங்கால்களில் மலைகளையும் மூட்டுக்கால்களில் பறவைகளையும் தொடையில் மருத்கணங்களையும் பார்த்தான். அந்த பிரபுவனுடைய ஆடையில் சந்தியாதேவியும் முக்கியத்தில் பிரஜாபதியையும் பின்பாகத்தில் தன்னையும் தரித்து கொண்டு வாமனரை பார்த்து ஆயுதங்களை கொண்டு வந்தார்கள். விஷ்ணுவின் தொண்டர்கள் சிரித்தபடியே எதிர்த்து அசுரர்களை கொன்றார்கள். மகாபலி அசுரர்களை தடுத்தார். விப்ரசியே, ராகுவே, நேமி, என் வார்த்தையை கேளுங்கள், யுத்தம் செய்யாதீர்கள். இப்போது காலம் அனுகூலமாக இல்லை. காலத்தை மீறி வெல்ல யாராலும் முடியாது. நமது அனுகூலமான காலம் ஏற்படும் தேவர்களை நாம் வெல்லலாம். அத்தகைய காலத்தை எதிர்பார்த்தீர்கள் என்றார். மகாபலியின் பேச்சு கேட்டு அசுரர்கள் ரசாதல உலகத்துக்கு போனார்கள். அதன் பிறகு கருடன் பகவான் உற்பத்தி அடைந்து பலியை வர்ண பாசங்களால் கட்டினார். ஐஸ்வர்யத்தை இழந்து வர்ண பாசத்தால் கட்டுண்ட நிலையிலும் ஸ்திரப்பிரஜையோடு இருந்த பதவி பலியை பார்த்த பகவான், பலியே, என் 3 காலடி பூமியை கொடுத்த 2 காலடியாக எல்லா பூமியும் அளந்து விட்டேன். நீ 3வது காலடிக்கு ஏற்பாடு செய். வாக்களித்தபடி கொடுக்காவிட்டால் நரகமே கிட்டும். எனவே நீ ஆச்சாரிய அனுமதியோடு நரகத்துக்கு போவாயாக என்றது. இதை கேட்ட பலி பயமில்லாத தீரமாக, பகவானே, என் வாக்கு பொய்யாகாது. என் தலையில் தங்களுடைய 3வது காலடி வையுங்கள். வாக்கு தவறி அபகீர்த்திக்கு ஆளாக மாட்டேன். நான் அபகீர்த்திக்கு பயப்படுவது போல நரகத்துக்கும் பயப்படவில்லை. என் பதவியிலிருந்து தாழ்ந்து போனதற்கும் பயப்படவில்லை. வர்ணபாசத்தால் கட்டுண்டிருப்பதற்கும் பயப்படவில்லை என்று சொல்லிக் கொண்டு பிரகலாதரன் வந்தார். வர்ணபாசத்தில் கட்டுண்ட மகாபலி தன் தாத்தாவான அவரை பார்த்தார். வர்ணபாசத்தால் கட்டுண்டிருந்தால் எப்போதும் போல அர்க்கிய பாதங்கள் அவரை பூஜிக்க முடியவில்லை.
கண்களில் நீர் பெருக தலையால் வணங்கினார். பகவானை சஷ்டாங்கம் நமஸ்கரித்தார் பிரகலாதன். பின்னர் பகவானே, இந்த இந்திர பதவியானது தங்களாலே கொடுக்கப்பட்டது. இப்போது தங்களாலே திரும்ப எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதுவும் நல்லதே. ஆத்மாவுக்கு மோகத்தை தரும் ஐஸ்வர்யத்தை இவன் நழுவும்படியாக செய்யப்பட்டது இவனுக்கு கிடைத்த அனுகிரகமாகவே நினைக்கிறேன். அப்போது பலியின் மனைவியான வித்யாவலி அருகில் வந்து கைகூப்பி தலை குனிந்தபடி பேசினார். பகவானே, எல்லா ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து விட்டு இவரை விட்டுவிடுங்கள். இவரிடம் எந்த ஐஸ்வர்யமும் இல்லை. இவர் கட்டுண்டு இருக்கத்தக்கவர் அல்ல. இவர் தாம் சம்பாதித்த எல்லாவற்றையும் மனவிருத்தங்களால் அர்ப்பணித்தார். தங்களுடைய திருப்பாதங்களில் மனம் வைத்து அருகம்புல்லை கொண்டாவது பக்தியுடன் பூஜித்தவன் சிறந்த நிலையை அடைவான். அப்படி இருக்கும்போது மனம் விருத்தமில்லால் மூ உலகங்களையும் கொடுத்து பரம பாகவதான் இவர் எப்படி கஷ்டத்தை அடையலாம் என்று கேட்டார். பிரம்மதேவரும் அவ்வாறே கூறினார். பகவான் பிரம்மாவே, நான் யாருக்கும் அனுகிரகம் செய்ய விரும்புகிறேனோ அவனுடைய செல்வத்தை அழித்து விடுவேன். செல்வ மமதையாலே எவரும் என்னையும் உலகங்களையும் அவமதிக்கிறார்கள். கர்மவசத்தால் மாறி மாறி பிறந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜீவன் ஏதோ ஒரு சமயத்தில் தான் மனிதனாக பிறக்கிறான். அந்த மனித பிறவியில் கௌரவம், அழகு, படிப்பு, செல்வம், அதிகாரம், நற்குடி பிறப்பு முதலியவற்றால் மமதை ஏற்படாது இருக்க வேண்டுமானால் அது என் அனுகிரகம். என்னிடம் பக்தி உள்ளவர்களை இவற்றுக்கெல்லாம் மயங்க மாட்டார்கள். மற்றவர்கள் மயங்குவார்கள். இந்த பலி வெல்ல முடியாத மாயையும் வென்றுவிட்டான். துயரம் வந்தபோது மயங்கவில்லை. இவன் சத்தியவான். தேவர்களாலும் அடைய முடியாத பதவி இப்போது பலிக்கு நான் கொடுக்கப் போகிறேன். பின்னர் சாவர்ணி மந்திரத்தில் இந்திரனாவான். எந்த உலகத்தில் வசிப்பவர்களுக்கும் என் கடாட்சத்தில் மனக்கவலைகளும் உடல் உபாதைகளும் சிரமம், சோம்பல், அவமானம் முதலிய தொந்தரவுகளும் ஏற்படவில்லை. அப்படிப்பட்ட சுதல உலகத்தில் சாவர்ணி மாவந்திரம் வரும் வரையில் பலி வசித்து கொண்டு இருக்கட்டும் என்றான். பிறகு பலியை பார்த்து, பலியை சொர்க்கத்தில் இருப்பவர்கள் ஆசைப்படத்தக்க ஆனால் கிட்டாத சுதல உலகத்திற்கு உன் உறவினரோடு செல்வாய். உனக்கு நன்மை ஏற்படட்டும். திக்பாலர்கள் உன்னை அவமதிக்க மாட்டார் எனும்போது மற்றவர்களை பற்றி கேட்பான். உன் கட்டளை மீறும் அசுரர்களை என் சக்கராயுதம் தண்டிக்கும். உன் கூடவே நான் இருப்பேன். உன்னை எத்தகைய அபாயத்திலும் காப்பாற்றுவேன். அசுரர்களின் சேர்க்கையால் உனக்கு ஏற்படும் அசுரத்தன்மையானது என் மகிமை பெருநாளை அழிந்துவிடும் என்றார். மகாபலி ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுக்க பகவானை வணங்கி போற்றினார். வருணபாசத்தில் விடுபட்டார். பிறகு தன்னை சேர்ந்த சந்தோஷமாக சுதல உலகத்துக்கு போனான். தன்னை வணங்கி போற்றி பிரகலாதனிடம் பகவான், பிரகலாதா, உனக்கு மங்களம் உண்டாகட்டும். நீ சுதல உலகத்துக்கு போ. உன் பேரனுடன் சந்தோஷமாக இரு. அந்த சுதல உலகத்தின் கையில் கையேந்தபடி இருக்கும் என்னை தினமும் பார்ப்பாய் என்றார். பகவான் கட்டளையை வலம் வந்து வணங்கியபடி பிரகலாதன் சுதல உலகத்துக்கு புகுந்தார். அதன் பிறகு பகவான் சுக்கராச்சாரியை நோக்கி யாகத்தை முழுவதும் பூர்த்தி செய்ய சொன்னார்.
சுக்கராச்சாரிய பகவானே, யஞ்ஞரூபியும் யஞ்ஞ பலனை கொடுப்பவன் தாங்கள் மகாபலியினால் பூஜிக்கப்பட்ட போதே இவன் செய்த இந்த யாகம் பூர்த்தியாகிவிட்டது. இருப்பினும் தங்களுடைய உத்தரவை நிறைவேற்றுகிறேன் என்றார். இவ்வாறாக ஸ்ரீமன் நாராயணன் தேவேந்திரனுக்கு சொர்க்கலோகத்தை மீட்டு தந்து அதிதேவியின் விருப்பத்தை நிறைவேற்றினார். அதிதி கஷ்யபரின் சந்தோஷத்துக்காக பிரம்மதேவர், தேவர்கள், பிரஜாபதி, முரன், சிவன் முதலானோர் கூடி வாமனரை உலகங்களுக்கும் திக்பாலர்களுக்கும் தலைவனாக செய்தார். இந்திரனுக்கு தம்பியாதால் வாமனர் உபேந்திரர் எனப்படுகிறார். அனைவரும் விடைபெற்று தத்தம் இருப்பிடங்களுக்கு சென்றார்கள். வாமனருடைய இந்த சரித்தை கூறிய சுகமுனிவர், பரீட்சித் மன்னா, இச்சரிதம் கேட்பவர்கள் பயத்தை போக்கும். இது கேட்பவர் மேலான நிலையை அடைகிறார்கள். தேவ சம்பந்தமானதோ பித்ரு சம்பந்தமான மனித சம்பந்தமானதோ எதுவானாலும் அந்த கர்மாக்கள் செய்யப்படும் போது இந்த சரித்திரம் படிக்கப்பட்டால் அந்த கர்மாக்கள் நல்லபடி செய்யப்பட்டவைகளா என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னார்கள். இது இந்த அளவிலே இதை கேட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்கள் எல்லா விதமான சகல நன்மைகளையும் பெறுவார்கள் என்று கூறி இந்த அளவிலே இந்த வாமன சரித்திரத்தை நிறைவு செய்கிறோம். நாளைக்கு மச்சாவதாரம். நன்றி, வணக்கம். கொண்டு கொண்டு கொண்டு.